இது பாருங்கள், பாருங்க, இங்கேருந்து ஆரம்பிக்குதுங்க. ஒரு 4 ஏக்கர் 16 சென்ட்டுங்க இது. அருமையான தென்னந்தோப்புங்க. இப்போ தான் காப்புக்கே வந்திருக்குது. காப்புக்கு வந்து ஒரு 6 மாதம் தான் ஆச்சுங்க. ஒரே ஒரு வெட்டு தான் வெட்டியிருக்கிறாங்க. அருமையான தென்னந்தோப்புங்க. 4 ஏக்கரா 16 சென்ட்டு. பாருங்க, அந்த கடைசி வரைக்கும் போகுங்க. அது வரைக்கும் போகும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன், அதையும் காமிக்கிறேன். இப்போ உள்ளே போகிறோம் பாருங்கள். பாருங்கள், முன்னாடியே கிணத்தை விட பெரிய ஒரு ரிங்கு தொட்டி இருக்குதுங்க. சர்வீஸ் 7 HP free service இருக்குது. 2 போர் இருக்குதுங்க. பாருங்கள், தொட்டி தண்ணி பாருங்கள், தண்ணி ஓடிட்டுருக்குது. இப்போ லைனுக்கு ஃபுல்லாக நிற்கும் தண்ணி ஒவ்வொரு நேரத்துக்கு. அந்தளவுக்கு தண்ணி கொட்டுற கஷ்டமே கிடையாது இந்த இடத்துல. பாருங்கள், தண்ணி ஓடிட்டுருக்குது. மரங்களுக்கு தண்ணி போயிட்டுருக்குதுங்க. இப்போ உள்ள மரங்களையெல்லாம் காட்டுற பாருங்க. பாருங்கள், எல்லாமே கன்று மரம். 5-6 வயசு தான் ஆச்சுங்க. எல்லாமே கன்று மரம். இது மாதிரி தென்னை மரத்தோடு எங்கேயும் கிடைக்காது இன்றைக்கி. எல்லாம் வளர்த்தி மரமாக தான் இருக்குது எங்கே போனாலும். எல்லாமே நல்ல காப்புங்க. பாருங்கள், எல்லாமே நல்ல காப்பு. பாருங்கள் அப்படின்னு காப்பு எப்படின்னு பாருங்கள். அருமையான காப்பு எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே தென்னை சோளமாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு மரமும் அருமையாக இருக்கும். எந்த மரமும் குறை சொல்ல முடியாது. ஒவ்வொரு மரமும் அருமையாக இருக்கும். பாருங்கள், தண்ணி ஓடிட்டுருக்குது பாருங்கள். தண்ணி ஓடிட்டுருக்குது. அதனால தான் தொட்டியில் தண்ணி கம்மியாக தெரிஞ்சுது. தண்ணி ஓடிட்டுருக்குதுங்க பாருங்கள். எல்லா மரத்துலேயும் அருமையான காப்புங்க. எந்த மரமும் குறை சொல்ல முடியாது. எல்லா மரமும் அருமையான காப்பு. மரம் பாருங்க, எவ்வளோ பெரிய பெரிய மரமாக இருக்குதுன்னு. அருமையாக இருக்குது. மொத்தம் 4 ஏக்கர் 16 சென்ட்டுங்க. வடக்கு கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. அருமையாக இருக்குங்க. ஒரு அண்ணன் தம்பி 2 பேர் வாங்கிட்டாலும் அவங்க 2 பேர்த்துக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்போடு இருக்குது பாருங்கள். மொத்தம் 4 ஏக்கர் 16 சென்ட்டுங்க இது தோப்பு. ஒரே மாதிரிங்க எல்லா மரம் 6 வயசு தான் ஆச்சு. காப்புக்கு வந்து ஒரே ஒரு தடவை வெட்டியிருக்கிறாங்க பாருங்கள்.
தண்ணி கஷ்டம் இங்கே வந்து எப்பவுமே வராது. அந்த மாதிரி ஒரு அமைப்போடு இருக்குது. பாருங்கள், எல்லாம் காப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல அற்புதமான காப்புங்க எல்லா மரமும். இந்த மரம்னு இல்லை, எல்லா மரமுமே டாப்பாக இருக்குது. அவ்வளோ சிறப்பாக இருக்குதுங்க. அருமையான ஒரு தென்னந்தோப்பு. 4 ஏக்கர் 16 சென்ட்டு. எல்லாம் வளர்த்தி மரம் தான் கிடைக்கும் தோப்பு. இன்றைக்கி வளர்த்தி இல்லாத மரம் பூரா 5 வருஷம் 6 வருஷம் தான் ஆச்சு. காப்புக்கு வந்து ஒரு வெட்டு தான் வெட்டியிருக்கிறாங்க. பாருங்கள், பிரமாதமாக இருக்குது தோப்பு. அருமையாக இருக்குது. பாருங்கள், உள்ளே எல்லாம் அடிக்கு தலைக்கு இப்படியே தான். பாருங்க, இந்த காய் எவ்வளோ பெருசு வருது பாருங்க. பாருங்க, இதில் இந்த பக்கம் கேட் வச்சுருக்காங்க ஜலமொழியில். நான் அப்படியே ஜூம் பண்ணி காமிச்சதுங்க. பாருங்கள், நான் அங்கேருந்து அப்படியே காமிச்சிடுங்க. அங்கேருந்து அப்படியே எடுத்து காமிச்சேன். இந்த வழி இதுக்கான வழி, இந்த ரெண்டு தோப்புக்கு தான் இந்த வழி இதுங்க. இதுக்கான தனி வழி தான் இருக்குது. தார் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் கூட வராது, அப்படியே உள்ளே வந்துக்கலாம். ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது தார் ரோட்லேருந்து. வடசித்தூரில் இருக்குதுங்க இது. தண்ணி கஷ்டமே வராது இந்த தென்னந்தோப்பு பொறுத்தளவுக்கு. தண்ணி கஷ்டம் எப்பவும் வராதுங்க. அது மாதிரி ஒரு அமைப்போடு இருக்குது. பாருங்கள், பூரா அளவு வயசு மரம் எல்லாம் எல்லாமே அளவான வயசுங்க. எல்லாம் ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இது மகாகனி மரம் வச்சுருக்காங்க, தேக்கு மரம் வச்சுருக்காங்க. கூட அதிகமாக ஜாயிண்டாக இருக்குதுங்க. 4 ஏக்கர் 16 சென்ட்டுங்க. விலை ஒரு ஏக்கர் 75 ரூபா. எல்லாம் இன்றைக்கி 1 கோடி சொல்லிகிட்டு இருக்காங்க தோப்பெல்லாம். இது 75 ரூபா தான் சொல்கிறாங்க. பாருங்கள், அருமையான தென்னந்தோப்பு.
7.5 HP free service இருக்குது. தனியாக ரெண்டு போர் இருக்குது. இதுக்கு தனியாக ரிங்கு தொட்டி இருக்குது. இது போக எக்ஸ்ட்ரா கூட்டுலேயும் ஒரு கிணறு இருக்குதுங்க. அதில் 4 நாள் தண்ணி இருக்குது. ஆனால் இந்த தண்ணியே உங்களுக்கு போதுமானதாக இருக்குது. தேவைன்னா அதையும் வச்சுக்கலாங்க. பாருங்கள், அருமையான தென்னந்தோப்பு, தென்னஞ்சோலை சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னொரு வீடியோவும் பாருங்கள். அடுத்த வீடியோ இன்னொரு வீடியோ போடுறேன் பாருங்கள்.